என்ன செய்தார்கள்? வீட்டை விட்டு வெளியே வந்தார்கள். லைலத்துல் கத்ர் இரவு என்பது எது என்று பெருமானாருக்கு அறிவித்து கொடுக்கப்பட்டது. அதை மக்களுக்கு தெரிவிப்பதற்காக பெருமானார் வீட்டை விட்டு வெளியே வந்தார்கள். வரும் வழியில் இரண்டு நபர்கள் என்ன செய்தார்கள்? சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். இரண்டு நபர்கள் சண்டை போட்டு அந்த சண்டையை சமாதானம் செய்கின்ற விஷயத்தில் பெருமானாருக்கு லைலத்துல் கத்ர் இரவு எது என்பது மறக்கடிக்கப்பட்டு விட்டது. இது அல்லாஹ்வுடைய விதியாக இருக்கலாம், வேறதாக இருக்கலாம். இப்போது நீங்கள் பாருங்கள், இரண்டு நபர்கள் சண்டை போட்டதால் ஆயிரம் மாதங்களை விட சிறப்புக்குரிய லைலத்துல் கத்ர் இரவு எது என்பது மறக்கடிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால், இரண்டு நபர்கள் சண்டை போட்ட காரணத்தால், இரண்டு இயக்கங்கள் சண்டை போட்டால் எவ்வளவு பெரிய அருள் வளங்கள் நம்மிடமிருந்து நீக்கப்படும், நீக்கப்பட்டிருக்கும் நமக்கு தெரியாமல், இல்லையா? இரண்டு முஸ்லிம் குடும்பங்கள் சண்டை போட்டால், இரண்டு முஸ்லிம் இயக்கங்கள் சண்டை போட்டால், இரண்டு முஸ்லிம் நாடுகள் சண்டை போட்டால் எவ்வளவு பெரிய பேரிழப்பு ஏற்படும் என்பதை யோசித்து பாருங்கள். எங்கே பாடம், எங்கே படிப்பினை? கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர், ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? லா தபாகது வலா தஹாசது வலா ததாபரு கூனு இபாதல்லாஹி இஹ்வானா. நீங்கள் ஒருவருக்கொருவர் கோபப்படாதீர்கள். எவ்வளவு அன்பான அருமையான கட்டளை இது. நீங்கள் ஒருவருக்கொருவர் கோபப்படாதீர்கள், ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர்கள், ஒருவருக்கொருவர் முகம் திருப்பி செல்லாதீர்கள். அல்லாஹ்வுடைய சகோதரர்களாக நீங்கள் மாறுங்கள். கோபம் கொண்டால், ஒருவருக்கொருவர் கோபம் கொண்டால் என்ன செய்வீர்கள்? பொறாமை வரும். அதைத்தான் இரண்டாவதாக சொன்னார்கள். ஒருவருக்கொருவர் கோபம் கொள்ளாதீர்கள், கோபம் வந்தால் பொறாமை வரும், எனவே பொறாமை கொள்ளாதீர்கள். பொறாமை வந்தால் முகம் திருப்பி செல்வீர்கள், முகம் திருப்பி செல்லாதீர்கள், இல்லையா? இந்த அப்படித்தானே அவன் வருகிறான், அவனுக்கு நான் எப்படி சலாம் சொல்வது? முகம் திருப்புகிறோமா இல்லையா? கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, இல்லையா? அல்லாஹ்வுக்காக என்று விட்டுக் கொடுக்கிறோமா நாம்? விட்டுக் கொடுக்கிறோமா நாம்? ஒவ்வொரு முஸ்லிம் கேட்க வேண்டிய கேள்வி, எப்போதுதான் இதிலிருந்து நாம் படிப்பினை பெறப் போகிறோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? மூன்று நாட்களுக்கு மேல் இரண்டு முஸ்லிம்கள் பேசாவிட்டால், இல்லையா, ஹராம் இல்லையா? ஹராம் தானே. ஆனால் சரி பரவாயில்லை என்று அல்லாஹ்வுக்காக விட்டுக் கொடுக்கிறோமா? சமூக ஒற்றுமைக்காக விட்டுக் கொடுக்கிறோமா? எனது எனது அந்த அந்த மனோ இது அந்த ரோஷம் அதுதானே முக்கியம் என்று நாம் நினைக்கிறோம், இல்லையா? நபியுடைய கேள்வி, நபியுடைய கேள்வியை பாருங்கள். ரசூலுல்லாஹ் ஒரு தடவை சஹாபா எல்லோருக்கும் தெரிந்ததுதான், சுன்னத்தான நோன்பை விட சுன்னத்தான தொழுகையை விட, கவனமாக கேளுங்கள், நன்றாக இருக்கும். சுன்னத்தான நோன்பை விட சுன்னத்தான தொழுகையை விட மிகச்சிறந்த ஒரு நற்கர்மத்தை நற்செயலை உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டுமா? ரசூலுல்லாஹ் கேட்டார்கள். சொல்லுங்கள் யார் ரசூலுல்லாஹ். சஹாபாக்கள் சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார், ஸலாஹுதாத்துல் பைன், சண்டை போடுகின்ற சண்டை போடுகின்ற இரண்டு மனிதர்களுக்கு மத்தியில் சமாதானம் செய்வது சுன்னத்தான நோன்பை விட சுன்னத்தான தொழுகையை விட மிகச்சிறந்தது என்று சொன்னார்கள். ஆனால் நாம் இங்கே பாருங்கள், இந்த இந்த பெருமானாருடைய இந்த ஹதீஸ் எவ்வளவு முரண்பாடாக செயல்படுத்தப்படுகிறது என்று. உத்தேசமாக உதாரணமாக ஒருவர் பள்ளிவாசல் குர்ஆன் ஓதுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது சுன்னத்தான தொழுகையில் ஈடுபடுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். வெளியே ரெண்டு பேர் சண்டை போடுகிறார். இதை குர்ஆன் ஓதுகின்ற நபர் சண்டை போடுகின்ற நபர்களை பார்த்து என்ன சொல்லுவார்? இல்லையா, நாசமா போறோம்.
மண்ணா போறவனுங்க குர்ஆன் ஓத கூட விட மாட்டேங்கிறாங்க. அப்படித்தானே? அல்ல சுன்னத்தான தொழு தொழுது கொண்டிருக்கின்றவர், இந்த தொழுகை நடக்கு இது கூட உனக்கு தெரியும், தொழுதுட்டு இருக்கிறேன், இந்த மன அமைதியை கெடுக்கிறாய், எனக்கு தொழக்கூட முடியாம சண்டை போட்டிருக்கிறீ, அல்லாஹ்வுடைய சாபம் உனக்கு உண்டாகட்டும் என்று சொல்லுவார். ஆனால் இங்கே யார் மீது சாபம் இறங்கும் சொல்லுங்கள்? இவர் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும் என்று சொல்ல சொல்கிறார்கள். என்ன செய்ய வேண்டும்? ஓதுவதை விடு, இல்லையா? சுன்னத்தான தொழுகை தொழுவதை விடு, அந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் சமாதானம் செய்து வை, இல்லையா? யாருக்கு மார்க்கம் தெரியவில்லை சொல்லுங்கள்? யாருக்கு மார்க்கம் தெரியவில்லை? குர்ஆன் ஓதுகின்ற மனிதருக்கா? நஃபில் தொழுகை தொழுதுகின்றிருக்கின்ற மனிதருக்கா? அல்லது அங்கே சண்டை போடுகின்ற மனிதர்களுக்கா சொல்லுங்கள்? எங்கே எங்கே சமூகம் சமூகம் எப்படி வாழ்ந்திருக்கிறது, வாழுகிறது பாருங்கள் நீங்க, இல்லையா? கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, சமாதானம் செய்து வைப்பதை ரசூலுல்லாஹ் எப்படி, அல்லது நாம் சொல் அடிச்சு சாவுகிறான், இதுதானே நம்முடைய மனோநிலைமையா இருக்கிறது இல்லையா? எப்படியா நாசமா போறானுங்க, அவனை விட்டுரு. இதுவா ரசூலுல்லாஹ் இதுவா சொன்னார்கள்? உங்களுக்கு அதில் சில தொந்தரவுகளும் துயரங்களும் இன்னல்களும் ஏற்பட்டால் நீங்கள் தனியாக குர்ஆன் ஓதுவதை விட அதில் அல்லவா அதிக நன்மை கிடைக்கிறது. முன்னுரிமை, வேர் is the priorities? எங்கே முன்னுரிமை? இரண்டு முஸ்லிம்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் தெரியுமா? சண்டை போட்டால் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஹசன் ரலியல்லாஹு தஆலா என்ற ஒரு மகன் இருந்தார். இவர் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மூலமாக பிறந்தவர். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வஃபாத் ஆனதற்கு பின்னால் ஹனஃபியா என்ற இன்னொரு பெண்ணை அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மணம் முடித்தார்கள். அதிலிருந்து முஹம்மத் என்ற ஒரு மகன் பிறந்தார். ஆக அந்த ஹசன் என்பவரும் முஹம்மது என்பவரும் சகோதரர்கள், ஒரு தந்தைக்கு பிறந்தவர்கள், தாய் வேறு வேறு. ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் இந்த முஹம்மது என்று சொல்லப்படக்கூடிய அலியுடைய இன்னொரு மகனாருக்கும் ஒரு நாள் வாக்குவாதம் வருகிறது. இந்த வாக்குவாதம் வந்த பொழுது இருவரும் பேசவில்லை. ஒரு நாளானது, இரண்டு நாளானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருக்கின்ற கெடு எத்தனை நாள்? மூன்று நாட்கள். மூன்றாவது நாள் அப்போதும் யாரும் பேசவில்லை. அந்த நேரத்தில் இந்த முஹம்மது, இந்த அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய மகனார் தன்னுடைய அண்ணனுக்கு, தன்னுடைய சகோதரருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தை எவ்வாறு எழுதுகிறார் தெரியுமா? அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லி, இன்ன அபி வ அபாக வாஹித், உமது தந்தையும் எனது தந்தையும் ஒருவர் தான், ஆனால் உமது தாயும் எனது தாயும் வேறு. உமது தாயை போன்ற எனது தாயை போன்ற ஆயிரம் தாய்மார்களை ஓரிடத்தில் கொண்டு வந்து நிறுத்தி அந்த இடத்திற்கு அந்த இடத்தில் உமது தாயை மட்டும் தனியாக நிறுத்தினால் கூட இந்த ஆயிரம் தாய்மார்களும் உமது ஒரு தாய்க்கு ஈடாகாது. அந்த வகையில் உமக்கே சிறப்பு இருக்கிறது அண்ணனே, சகோதரரே, உமக்கே எல்லா சிறப்பும் இருக்கிறது. நீங்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரர், ஆனால் நான் ஒரு சாதாரண மனிதன். நீங்கள் சுவனத்துடைய இளைஞர்களுடைய தலைவராக பெருமானாரால் அறிவிக்கப்பட்டவர், ஆனால் நான் யாரும் இல்லை. அந்த வகையில் உங்களுக்குத்தான் சிறப்பு இருக்கிறது.
நீங்கள் என்னை விட வயதில் மூத்தவர், அதில் உங்களுக்கு சிறப்பு இருக்கிறது. என்னை விட கல்வியில் சிறந்தவர், அதில் உங்களுக்கு சிறப்பு இருக்கிறது. நீங்கள் நபியுடைய பேரர், உங்களுக்கு அறிவு இருக்கிறது என்று உங்களுடைய சிறப்பு இது இது என்று பட்டியல் போட்டுவிட்டு கடைசியில் அவர் என்ன எழுதினார் தெரியுமா? அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், இரண்டு நபர்கள் சண்டை போட்டு கைருஹும் அல்லதி யப்தஉ ஸாஹிபஹு பிஸ்ஸலாம், அந்த இரண்டு பேரில் யார் ஆரம்பமாக சலாம் சொல்கிறாரோ அவருக்கு அதிக சிறப்பு இருக்கிறது என்று பெருமானார் கூற நான் கேட்டிருக்கிறேன். எனவே அருமை சகோதரரே, உமது தாயின் மூலம் உமக்கு சிறப்பு இருக்கிறது, உம்முடைய நீர் சுவனத்தின் தலைவராக இருக்கிறது, அதில் உமக்கு சிறப்பு இருக்கிறது. இந்த மேலே கூறப்பட்ட எல்லா சிறப்புகளும் உமக்கு இருக்க, இந்த சலாம் சொல்வதில் மட்டும் ஏற்படுகின்ற அந்த சிறப்பை மட்டும் நான் ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? எனக்கு ஏன் வேண்டும்? அது எனக்கு வேண்டாம். அந்த சிறப்பை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கடிதம் கண்டால் உடனடியாக ஓடி வந்து என்னிடத்தில் சலாம் சொல்லி அந்த சிறப்பை நீங்களே பெற்றுக் கொள்ளுங்கள், வேண்டாம் எனக்கு அந்த சிறப்பு. பாருங்கள், கடிதம் கண்டதுதான் தாமதம். ஓடி வந்தார் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அழுதார், அரவணைத்துக் கொண்டார். இவ்வளவு ஒரு சிறந்த சகோதரனை பெறுவதற்காக நான் என்ன தியாகம் செய்திருக்கிறேன். இது ஒரு பாருங்கள், அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய இன்னொரு மகன் யார் என்றே தெரியாத ஹனஃபியா என்ற ஒரு சாதாரண பெண்ணுடைய மகன் அல்லவா அவர், நான் ஏன், எனக்கும் அவருக்கும் எவ்வளவு வேறுபாடு இருக்கிறது என்று ஹசன் ரலியல்லாஹு தஆலா நினைக்கவில்லை. அந்த சகோதரரை புரிய வைக்கின்ற இந்த முஹம்மது என்ற இந்த சஹாபியுடைய செயலை பாருங்கள். இந்த மனோபாவம் நம்மிடத்தில் இருக்கிறதா? பட் நாம் மூட்டி விடுவதில் கைதேர்ந்தவர்களாக இருக்கிறோம், மூட்டி விடுவதில் கைதேர்ந்தவர்களாக இருக்கிறோம். வருத்தம் கண்ணியத்திற்குரிய அருமைச்சர். உண்மையில் நான் இங்கே சொல்லுகின்ற வார்த்தையெல்லாம் உளப்பூர்வமாக சொல்லுகிறேன், பகட்டுக்காகவோ பெருமைக்காகவோ அல்ல. வேதனை. தொழுதவுடன் ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க வச்சுங்க, பள்ளிவாசல்ல பேசாமே இருக்கிற ரெண்டு பேர் பள்ளிவாசல்ல வர்றாங்க. சரி, இந்த உபதேசத்தை கேட்டு இந்த பயான் எல்லாம் கேட்டு நாளைக்கே வந்து பேசாத இருக்கிற ஒரு ஆள்கிட்ட போய் அஸ்ஸலாமு அலைக்கும், இவ்வளவு நாளும் பேசாம இருந்துட்டேன் என்று சொன்னால் பார்த்து கொண்டிருக்கிற மூன்றாவது நபர் என்ன செய்வார்? சலாம் சொல்லி சென்றதற்கு பின்னால், டேய் சலாம் சொல்றானே, ஏதோ ஒரு பிளான் வச்சிருக்கிறான், கவனமா இரு இல்லையா? கண்ணியத்திற்குரிய, எங்கே நம்முடைய சமூகம் இருக்கிறது? எங்கே நம்முடைய சமூகம்? யூதர்களுடைய சதி இது, யூத சமூகத்துடைய வேலை இது. ஆம், அவுஸ் வ ஹஸ்ரஜ் உங்களுக்கு தெரியும். மதீனாவுடைய அன்சாரிகள் அன்சாரி என்ற பட்டத்தை வாங்குவதற்கு முன்னால் அவுஸ் ஹஸ்ரஜாக இருந்தார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததற்கு பின்னால் அந்த இனவேற்றுமை மறந்து, பெயர் மறந்து அன்சார் என்ற பட்டத்தோடு ஒற்றுமையாக வாழ்ந்தார்கள் இல்லையா? சாஸ் இப்னு கைஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு யூத பொறாமை பிடித்த ஒரு கிழவன், அன்சாரிகள் ஓரிடத்தில் ஒரு திண்ணையில் அமர்ந்து சந்தோஷத்தோடு தோளுக்கு மேல் தோள் கை போட்டுக் கொண்டு கொஞ்சி கிளாவி பேசிக் கொண்டிருப்பதை பார்த்த அந்த சாஸ் இப்னு கைஸ் என்ற யூதனுக்கு பொறுக்கவில்லை. எப்படி பொறுப்பான்?
அவுஸ் என்றும் ஹஸ்ரஜ் என்றும் அடித்துக் கொண்டவர்கள், வாளை உயர்த்தவர்கள் என்று ஒரு ஓரணியில் ஒன்று கூடி இப்படி மகிழ்ச்சியோடும் ஒற்றுமையோடு இருக்கிறார்களா என்று நேராக தன்னுடைய பகுதிக்கு சென்றான். ஒரு இளைஞனை அழைத்தான். நான் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்கிறேன், அந்த அன்சாரிகள் இருக்கின்ற அந்த திண்ணையில் சென்று அவர்களுக்கு மத்தியில் நீ அமர்ந்து கொள், உனக்கு தருகின்ற ஒரு ஜாப், ஒரு ப்ராஜெக்ட். யௌமு புகாஸ் என்று ஒரு நாள் இருக்கிறது. இதை யௌமு புகாஸ் என்று சொன்னால் அவுசுக்கும் ஹஸ்ரஜுக்கும், அதாவது இந்த இரு அன்சாரிகளுடைய அந்த பழைய கோத்திரத்திற்கு இடையில் புகாஸ் என்ற ஒரு யுத்தம் நடந்தது முன்னர். அந்த யுத்தத்தில் எப்பொழுதுமே ஒருவரை ஒருவர் அடிப்பார்கள், ஒரு கூட்டம் தோற்கும், ஒரு கூட்டம் ஜெயிக்கும். எனவே நீ சென்று அந்த கூட்டத்திடத்தில் சென்று அமர்ந்து புகாஸ் என்ற அந்த நாளை நினைவுபடுத்து போதும் அவர்களுக்கு இடையில். அந்த அந்த போர் என்பது நீங்கள் தானே ஒரு தடவை தோத்தீர்கள் இவரிடத்தில் சொல்லுங்கள், நீங்கள் தானே ஒரு தடவை ஜெயித்தீர்கள் இவரிடத்தில் சொல்லுங்கள், போதும், நீ வந்துவிடு. இவன் சென்றான். அந்த இளைஞன், இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீர்களே, உங்களுக்கு இடையில் புகாஸ் என்ற ஒரு நாள் வந்தது தெரியுமா என்று கேட்டான். இவர்கள் சொன்னார்கள், ஹவுஸ் ஹஸ்ரஜ் என்ற ஆம், அந்த போர் நாங்கள் தானே ஜெயித்தோம் என்று. ஹவுஸ் சொன்னார்கள், ஆம், நாங்கள் பலவீனமாக இருந்தோம், அதனால் தான் நீங்கள் ஜெயித்தீர்கள், இப்பொழுது வருகிறீர்களா என்று கேட்டார்கள். இதோ தயார் என்று இவர்கள் வாளை உயர்த்தினார்கள், இதோ நாங்களும் தயார் என்று இவர்கள் வாளை உயர்த்தினார்கள். அன்சாரிகள் மீண்டும் ஹவுஸ் என்றும் ஹஸ்ரஜ் என்றும் இரு கூட்டமாக பிரிந்து சண்டையிடுவதற்காக வாளை உயர்த்தி கொண்டிருந்தார்கள். நழுவிவிட்டான் அவன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி தெரிந்தது. அழுத வண்ணம் ஓடி வந்தார்கள். தன்னுடைய ஆடையை தூக்கி பிடித்த வண்ணம் ஓடி வந்தார்கள். யா மாஷரல் முஸ்லிமீன், முஸ்லிம்களே, அல்லாஹ் அல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். பதா ஜாஹிலியா, மீண்டும் ஜாஹிலியத் என்று அறியாமை வந்து விட்டதா? வான பைனல்லாஹ் ஹரானிக்கும், நான் உங்களுக்கு மத்தியில் உயிரோடு இருக்கும் போது மீண்டும் ஜாஹிலியத் வந்து விட்டதா? தௌஹா ஃபஇன்னஹா முந்தினா, விடுங்கள் விடுங்கள், இது நாற்றமெடுக்கும் செயல். அழுதார்கள் ரசூலுல்லாஹ், உபதேசம் செய்தார் ரசூலுல்லாஹ். என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று அறியாமல் வாளை உயர்த்தி கொண்ட சஹாபாக்களுடைய இவர் ஷிவரிங் நடுங்கியது, அஞ்சியது, தங்களை அறியாமல் வாள்கள் கீழே விழுந்தது. அழுத வண்ணம் கட்டி அணைத்து, எவ்வளவு பெரிய ஷைத்தான் சதிவேலையை தொடங்கிவிட்டான் என்று தங்களுக்குள்ளே கட்டி அணைத்து மீண்டும் ஒன்றானார்கள். யூதனுடைய சதியல்லவா நாம் செய்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? இதே சம்பவம் ரசூலுல்லாஹ் பெருமானார் சஹாபாக்களுடைய வாழ்வு மீண்டும் ஒரு தடவை வந்தது. ஆம், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஒரு அடிமை மதீனாவில் இருந்த பொழுது அவருடைய ஒரு அடிமைக்கும் அன்சாருடைய அன்சாரி குலத்தைச் சேர்ந்த இன்னொரு அடிமைக்கும் சண்டை, அடிமைக்கும் அடிமைக்குமான சண்டை. அந்த இரு அடிமைகளுக்கும் சண்டை வந்த பொழுது உமர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உமருடைய அடிமை அவர் மக்காவை சார்ந்தவர் அல்லவா, அவர் கூப்பிட்டார், முஹாஜிர்களே ஓடி வாருங்கள், என்ன இதோ இந்த அன்சாரி அடிமை தாக்குகிறான் என்று. அவ்வளவுதான். இந்த அன்சாரி அடிமை கூப்பிட்ட அன்சாரிகளே ஓடி வாருங்கள் என்று. யாழ் அல் அன்சார் என்று இவர் அழைக்க, யாழ் அல் முஹாஜிர் என்று அவர் அழைக்க, முஹாஜிர்களும் அன்சாரிகளும், இப்போது அன்சாரி ரெண்டு கூட்டம் அல்ல, மக்காவாசிகளும் மதினாவாசிகளும். அப்போதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடி வந்தார்கள். தஊஹா ஃபஇன்னஹா முந்தினா, நாற்றமெடுக்கும் செயலை விட்டுவிடுங்கள் என்று. அருமை சகோதரர்களே, ஒன்றை நீங்கள் கவனமாக இருத்திக் கொள்ளுங்கள். நாற்றமெடுக்கும் செயல் என்று யாதை இதை ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள் தெரியுமா? நாற்றமெடுக்கும் செயல் என்று அன்சாரிகள் என்ற பெயர் சிறந்த பெயரா மோசமான பெயரா?
சிறந்த பெயரா மோசமான பெயரா? சிறந்த பெயர். முஹாஜிர் என்ற பெயர் சிறந்த பெயரா மோசமான பெயரா? அல்லாஹ்வே குர்ஆனில் முஹாஜிர்களை சிறப்பித்துக் கூறுகிறான். அந்த அடிமை முஹாஜிர் என்று தானே அழைத்தார், இந்த அடிமை அன்சாரி என்று தானே அழைத்தார். ஆனால் ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறார்கள்? நாற்றம் எடுக்கும் செயல், அன்சாரிகள் என்று அழைக்காதீர்கள். அப்படி என்றால் அன்சாரி என்ற பெயர் மோசமானதா? எந்த நோக்கத்திற்கு அங்கு அழைக்கப்படுகிறது நோக்கம் மோசமானதா? நோக்கம் மோசமானது. அன்சாரி என்ற பெயர் நல்ல பெயர், முஹாஜிர் என்ற பெயர் நல்ல பெயர். ஆனால் இனவாதம் கூடாது, இயக்கவாதம் கூடாது. எனது இயக்கம் சிறந்த இயக்கம் என்று ஒருவர் சொன்னால் அது ரசூலுல்லாஹ் இன்றிருந்தால் என்ன சொல்வார்கள்? தவுஹா ஃபஇன்னஹா முந்தினா, விடுங்கள் விடுங்கள், நாற்றம் எடுக்கும் செயல், எனது மார்க்கம் மட்டும் எனது இயக்கம் மட்டுமே சுவனம் செல்லும் என்று ஒருவர் சொன்னால் தவுஹா ஃபஇன்னஹா முந்தினா, நாற்றம் எடுக்கும் செயல், நான் தான் லலால் ஹிதாயத்தில் இருக்கிறேன் என்று ஒருவர் சொன்னால் எனது இயக்கம் தான் வெற்றி பெறக்கூடிய இயக்கம், எனது இயக்கம் தான் சுவனம் செல்லும், மற்ற எல்லா இயக்கமும் வழிகேட்டு இருக்கிறது என்று சொன்னால் இஸ்லாமிய பெயர் தாங்கிய இயக்கங்கள் தான். ஆனால் தவுஹா ஃபஇன்னஹா முந்தினா, நாற்றம் நாற்றம் நாற்றம். கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, சூரத்துல் ஆல இம்ரானுடைய நூற்றி மூன்றாவது வசனம் என்ன சொல்லுகிறது? வா தஸ்மு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, எல்லோருக்கும் தெரிந்த வசனம். அல்லாஹ்வுடைய அந்த குர்ஆனை அல்லது கயிறை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் இல்லையா? அல்லாஹ்வுடைய உபதேசம். அல்லாஹ் ஒருவருக்கு உபதேசிக்கிறான் என்று சொன்னால் என்ன சொல்ல வேண்டும்? பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், போதுமே. ஆனால் அல்லாஹ் அடுத்தது என்ன சொல்கிறான்? வலா தஃபர்ரகு, பிரிந்து விடாதீர்கள். அல்லாஹ்வுக்கு தெரியும் போல் தெரிகிறது இவர்கள் பிரிவார்கள் என்று. எனவே தான் ஒற்றுமையோடு இருங்கள் என்று சொன்னதோடு மட்டுமல்ல, பிரிந்து விடாதீர்கள் என்ற எச்சரிக்கையும் சேர்த்து அல்லாஹ் தஆலா சொல்கிறான். கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, ஒன்றை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த தீன் இணைக்கும், பிரிக்காது ஒரு நாள். உண்மையிலே இந்த தீனை நேசித்தால் அந்த தீன் நம்மை பிரிக்காது, நம்மை பிரிக்காது, நம்மை சேர்க்கும், துண்டாக்காது, நம்மை ஒன்று சேர்க்கும். அதுதான் தீனுடைய இயற்கை, அதுதான் இயற்கை. ஏன் பிரிவு ஏற்படுகிறது? சுயநலத்தின் காரணத்தால். ஏன் பிரிவு ஏற்படுகிறது? அறியாமையின் காரணத்தால். ஏன் பிரிவு ஏற்படுகிறது? பிடிவாதத்தின் காரணத்தால். ஒன்றை சொல்லிவிட்டோம், இனி அதற்கு மாற்று கருத்து சொன்னால் கண் கழுத்தை பிடிப்பார் என்ற காரணத்தால் இல்லையா? ஒன்றை சொல்லிவிட்டோம், அதில் எப்படியாவது சமாளித்து சமாளித்து நிலை பெற வேண்டுமே என்ற காரணத்தால். சமூகத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது என்று. ஆனால் இனி நீங்கள் பாருங்கள், சமூகத்தில் எதை பிரச்சனையாக கருதுகிறார்கள் பாருங்கள். நீங்கள் பலஸ்தீனில் முஸ்லிம்கள் நாளுக்கு நாள் அடித்து சாவு கொல்லப்படுகிறார்கள், அதை குறித்து இங்கிருக்கின்ற மக்களுக்கு கவலை இல்லை. ஈராக்கில் சாகுகிறார்கள், அதை குறித்து கவலை இல்லை. ஆப்கானிஸ்தானில் சாகுகிறார்கள், அதை குறித்து கவலை இல்லை, கொல்லப்படுகிறார்கள். ஆனால் இங்கு என்ன நடக்கிறது நீங்கள் பாருங்கள். சுவரெங்கும் ஒட்டப்பட்டிருக்கின்ற சுவரொட்டிகளை பாருங்கள். அதுதான் இன்று இஸ்லாமிய சமூகத்துடைய உம்மத்துடைய தலையாய பிரச்சனையா? வேற இல்லையா?
எங்கே ஒற்றுமை? எங்கே தியாகம்? நாம் தியாகம் செய்ய முற்படுவதில்லை. பிடிவாதம், சுயநலம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், மன் அராத மஹ்பூபத்தல் ஜன்ன ஃபல்யல்ஸமில் ஜமாஅ. யார் சுவனத்தால் நேசிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் ஒற்றுமையை கடைபிடிக்கட்டும். சுவனம் நேசிக்க வேண்டும், சுவனம் நேசிக்க வேண்டும், நாம் நேசிப்பதல்ல. மஹ்பூபத்தல் ஜன்ன, மஹ்பூப என்று சொன்னால் காதலிப்பது. சுவனம் நம்மை காதலிக்க வேண்டும். சுவனம் காதலிக்க வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகிறாரோ அவர் ஒற்றுமையை கடைபிடிக்கட்டும், ஜமாத்தோடு இருந்து கொள்ளட்டும். இஸ்லாமிய சகோதரர் அப்படித்தான் இருக்க வேண்டும். பத்ர் போர் முடிந்தது, பத்ர் முடிந்தது. பத்ர் போர் முடிந்த பொழுது அன்சாரிகளும் முஹாஜிர்களும் முஸ்லிம்கள் சேர்ந்து கைதிகளை கைது செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மக்காவை சேர்ந்தவர், இப்போது மதீனாவில் இருக்கிறார். அந்த பாதையினூடாக செல்கிறார். அவ்வாறு அவர் சென்று கொண்டிருக்கின்ற போது முஸ்அப் இப்னு சகோதரருடைய சொந்த சகோதரர், அவர் முஸ்லிம் அல்லாதவர், அவரை இன்னொரு அன்சாரி அவருடைய கையை கயிற்றால் இறுக்க கட்டி கொண்டிருக்கிறார் கைதியாக. முஸ்அபை பார்த்த பொழுது, முஸ்அபுடைய சொந்த சகோதரர் அல்லவா, முஸ்அப் எதோச்சியாக அந்த இடத்துல வந்த பொழுது அந்த இறுக்கி கட்டுகின்ற கயிற்றை சற்று லேசாக தளர்த்துகிறார். என்னதான் இருந்தாலும் சொந்த சகோதரர் இல்லையா, அவருடைய மனம் புண்படும் என்று. அந்த நேரத்தில் அந்த கட்டை தளர்த்துகின்ற அந்த அன்சாரி தோழரை பார்த்து முஸ்அப் சொன்னார், முஸ்அப் உமைர் சொன்னார், உஷ்துத் அலை, கட்டை இழக்காதே, தளர்த்தி கட்டாதே, இறுக்கி கட்டு. ஃபஇன்னலஹு உம்மன் கனியா, இவருடைய தாயார் பெரும் பணக்காரி மக்காவில், எவ்வளவு கேட்டாலும் உனக்கு பிணையத் தொகை கிடைக்கும் என்று. சொந்த சகோதரர், ஓன் பிளட், ஓன் பிரதர். அந்த நேரத்தில் அந்த முஸ்அபுடைய சகோதரர் முஸ்அபை பார்த்து கேட்டார், நீ எனது சொந்த சகோதரன் இல்லையா? ஒரு தாய்க்கும் ஒரு தந்தைக்கும் பிறந்த சகோதரன் இல்லையா? ஹாதா வசியத்துக்கு இதுதான் எனக்கு உனக்கு எனக்கு நீ செய்கின்ற உபதேசமா என்று கேட்ட பொழுது முஸ்அப் என்ன குறிப்பிட்டு காட்டினார்? என்ன குறிப்பிட்டு காட்டினார் தெரியுமா? தன்னுடைய சொந்த சகோதரரை பார்த்து, ஹாதா அஹி தூனக், இவர்தான் எனது சகோதரர், நீ அல்ல, இவர்தான் அன்சார் தான் எனது சகோதரர்.